ஆகஸ்ட் பத்தொன்பது இன்றைய மறையுரை சிந்தனை. மனிதர்களாகிய நாம் அனைவரும் வாழ்வில் எதிர்பார்ப்பது நிம்மதியாக இருக்க வேண்டும், நிலை வாழ்வை அடைய வேண்டுமென்று. இன்றைய நற்செய்தியில் வரும் செல்வந்தரான இளைஞர் தன்னுடைய வாழ்வில் கட்டளைகளின்படி அனைத்தையும் பின்பற்றினாலும் மனதளவில் அதன் உள்ளார்ந்த அர்த்தங்களை புரிந்து கொள்ளாதவராக இருக்கின்றார். கடவுளை அன்பு செய்வது போல மனிதர்களையும் அன்பு செய்து நல்லுறவோடு வாழ அழைக்கும் கட்டளையை மறந்து மனிதரை அன்பு செய்வதை விட தன்னிடமிருக்கும் செல்வத்தையே அன்பு செய்கின்றார். இதன் விளைவாக நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள மனமில்லாதவராக திரும்பிச் செல்கின்றார். ஆகவே நமது வாழ்வில் நிலை வாழ்வை பெற்றிட இறை வழியில் பயணித்து பிறரை அன்பு செய்து பகிர்ந்து வாழும் உள்ளம் கொண்டவர்களாக இறையாட்சிக்குட்பட்டு வாழ முயற்சிப்போம்.